ஹலோ, வணக்கம். எங்கள் பக்கத்தில் ஒரு நெய்பர் ஒருத்தர் இருக்காருங்க, ஒரு டீச்சர். அவங்க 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 மாமியார் ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. மாமியார் மாமனார் ரெண்டு பேருமே இருந்தாங்க. மாமனார் மாமியார் நல்லா பார்த்துருந்தாங்க, இவங்களும் கூட இருந்தாங்க. அதுக்கடுத்து மாமனார் தவறிட்ட பிறகு அடுத்து மாமியார் அவங்க ஓரளவு above seven sixty to seventy அந்த ரேஞ்சில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ந நல்லா பார்த்துப்பாங்க. இருந்தாலும் மாமியாருக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துன்னே இருந்தது. மற்ற பிள்ளைங்கிட்ட கேட்டாங்க, நான் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு இங்கேயே இருக்கிறது கொஞ்சம் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு இங்கே எந்த குறையும் இல்லை, இருந்தாலும் நான் உங்கள் வீட்டுக்கெலாம் நான் ஒரு கொஞ்சம் பத்து பத்து நாள் இருந்துட்டு வரேனேன்னாங்க. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க. அதுக்கு அவங்க வந்து இல்லைம்மா, ஏன் நாங்கள் பிஸியாக இருக்கோம், எங்களுக்கு இவ்வளோ க இப்படி இதுவாக இருக்குது, இப்போ முடியாது, நான் அப்புறமா நாங்கள் வந்து கூட்டின்னு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அப்புறமா அது அந்த டீச்சர் வந்து என்கிட்ட சொல்லி கஷ்டப்பட்டாங்க, நான் இது போலங்க இப்படி சொல்கிறாங்க மாமியார் அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், ஒன்றும் இல்லைங்க, உங்கள் கொஞ்சம் கேஷ் எடுத்துங்க, அழகாக டிக்கெட் புக் பண்ணிடுங்க, ஒன்று திருப்பதிக்கு டிக்கெட் புக் பண்ணுங்க, அவங்க வெளியே போனன்றாங்கல்ல, கொஞ்சம் செலவு தான் ஆகும், மற்றபடி ஒன்றும் இல்லை, அவங்க மனசை சந்தோஷப்படுத்தலாம். நம்ம டிக்கெட் புக் பண்ணிவிடுங்க. அழகாக எல்லா இடத்துலையுமே வீல் சேர் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. First Tirupati ticket senior citizen இருக்குது, அதை கூட்டின்னு போய் கூட்டின்னு வாங்க. அவங்க எங்கெல்லாம் போகணுன்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்த ஃபஸ்ட்டு கேளுங்க. ஃபஸ்ட்டு அவங்க திருப்பதி தானே ரொம்ப நாளாக சொல்கிறாங்க, கூட்டின்னு போய் கூட்டின்னு வாங்க. அடுத்து சொந்தக்கார வீட்டுக்கு, அவங்க தங்கச்சி வீட்டுக்கு, அவங்க அண்ணா வீட்டுக்கு, அது போல் கூட்டின்னு போய் கூட்டின்னு வாங்க. அதுக்கடுத்து மறுபடியும் உங்களுக்கு லீவ் கிடைக்குது, உங்களால் அவங்கள அழைச்சின்னு போக முடியும்னா துபாய், அபுதாபி, அவங்க ரொம்ப நாளாக கேட்குறாங்க, துபாய் போய் வரணும் போய் வரணும்னு. அபுதாபி கூட்டின்னு போங்க. அங்கே மாஸ்க்கும் ரொம்ப நல்லா இருக்குது, வீல் சேர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நாங்கள் லாஸ்ட் டைம் போயிருந்தபோது நிறைய பேர் வீல் சேரில் ரொம்ப வயசானவங்களை கூட அழைச்சிட்டு வராங்க. அவங்க ரொம்ப பெரியவங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. கொஞ்சம் செலவு தான் ஆகும், ஆனால் அதை பார்க்க வேண்டாம். ஆனால் அந்த பெரியவங்களோட மனசு சந்தோஷப்படுறதில்ல. அவங்க இன்னும் இதுக்கடுத்து எந்த வயசில் வந்து அவங்க பார்க்கணுன்ற அவங்க மாதிரி நினைக்க போகிறாங்க. இப்போ நினைக்கும் போதே வெளியே போகணுன்னு நினைக்கிறாங்கல்ல, இந்த டைமே நீங்கள் டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணி டப்புன்னு அரேஞ்ச் பண்ணுங்கள், கூட்டின்னு போங்க, அவங்க மனசை சந்தோஷப்படுத்தலாம். அதுவே நமக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு தாங்க. ஓகே, என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.